ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் முங்குற சூழ்நிலை இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி தவிக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் பிரச்சனைகள் அனைத்தில் இருந்தும் நான் ஒரு அமைதியை உண்டு பண்ண போகிறேன். இந்த பிரச்சனைகளை பார்த்து பார்த்து சமாதானத்தை இழந்து சந்தோஷத்தை இழந்து எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி வெக்ஸாகி உட்கார்ந்துருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நான் உனக்கு அமைதியையும் சமாதானத்தையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இந்த நாளில் பார்க்குறோம், காற்றையும் கடலையும் அதட்டினார், மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட வெள்ளம் போல சாத்தான் பெரிய பெரிய பிரச்சனைகளை கடல் அலைகளைப் போல கொண்டு வந்து கொண்டிருக்கிறானா? இந்த நாளில ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து இந்த நாட்களில் துக்கத்தோடு கூட எப்போ இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவோம், எப்போ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவேன், எப்போ இந்த புயல் காற்றை போல என்னுடைய வாழ்க்கையில் வீசுகிற இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்கிறாரு, உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நான் அமைதியை கொடுக்க போகிறேன். இந்த நாட்கள் உன் பிள்ளையின் நிமித்தம் இந்த நாட்களை கலங்கி தவிக்கிறாயா? இன்னைக்கு என்ன பிரச்சனையை உள்ளே கொண்டு வர போகிறானோ, என் கணவன் குடித்து விட்டு எந்த பிரச்சனையும் உள்ளே கொண்டு வர போகிறாரோ, ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். சீடர்கள் படகுல தான் இருந்தாங்க ஆண்டவர். ஆனால் அங்கே காற்று அதிகமாய் வீசினபடியினால, அலைகள் பெரிய அலைகளாய் வீசினபடியினால அவங்க அங்கே பயந்துட்டாங்க. ஆண்டவரை சொல்கிறாங்க, எழும்புங்கப்பா, நாங்கள் முங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் அற்ப விசுவாசிகளை ஏன் நீங்கள் பயப்படுறீங்கன்னு சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். அது அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். உங்கள் வீட்டில் பலவிதமான பிரச்சனைகள் இந்த நாட்டில் சண்டை சச்சரவுகள் நடக்கும்போது நீங்கள் மனதிற்குள்ளாக இந்த நாளில் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாக இந்த நாட்களில் இந்த சண்டைகளை கொண்டு வருகிற ஆவிகள், பிரச்சனைகளை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் கட்டுகிறோம் என்று சொல்லி இந்த நாட்களில் உன்னுடைய வாயின் திறந்து நீ சொல்லும்போது அது அப்படியே அமைதல் உண்டாகிறதாய் காணப்படும். இந்த நாட்கள் இல்லாத பொல்லாத வார்த்தைகளை சொல்லி உங்களை குற்றப்படுத்தும் போது அந்த குற்றப்படுத்துகிற ஆவிகளை நீங்கள் கட்டி ஜெபிக்கும் போது இந்த நாளிலே அதிலே ஒரு அமைதல் உண்டாகும். வியாதியை பார்த்து நீங்கள் சொல்லலாம், வியாதியை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போ என சொல்லி நீ ஜெபிக்கும் போது இந்த நாளிலே அந்த வியாதிகள் உங்களை விட்டு மறைந்து போகும். இந்த கடன் பிரச்சனைகளை கொடுக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கும் போது அந்த ஆவிகள் வெளியேறி போகும். இந்த நாட்டில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்த்து சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், சந்தோஷத்தை கெடுக்கிற ஆவிகள், பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள் ஒவ்வொன்றையும் காற்றையும் கடலையும் அதட்டினது போல இந்த நாட்களை நீங்கள் அதட்டி ஜெபிக்கும் போது அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்களை எதை குறிச்சும் பயப்படாதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தேவன் மாற்றி போட்டு ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உங்களை ஆளுகை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களில் இருக்கிற எல்லா சமாதான குறைச்சல்கள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற சகல சத்துருக்களின் ஆளுகைகளும் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கி போட்டு ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் தகப்பனே அப்பா, நான் கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்த அவர் என்னிடமாய் சாய்ந்தேன் விடுதலை கேட்டார் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் எதெல்லாம் ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறார்களோ அத்தனை நேரங்கள் கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.